என் மொழியை பேசுறதுக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்குது, படிக்கிறதுக்கு இருக்குது. உன்னை வழிபாட்டிலிருந்து வெளியேற்றினா, வழக்காடு மன்றத்தில் உன் தாய்மொழி இல்லை வெளியேற்றினா, கோயில் கருவறையில் இல்லை, தாயின் கருவறை இல்லை, அறிவு கருவறையான பள்ளி கல்லூரிகளில் இல்லை, தாய்மொழி இல்லை. தாய்மொழியை இழந்து மறந்துவிட்ட இனம் உலக வரலாற்றில் வாழ்ந்ததாக ஒரு சிறு செய்தி கூட கிடையாது. இப்போது நீ யார்? நீ தமிழன் இல்லை, நீ தமிங்கிலன், நீ தங்கிலீஷ்காரன். பெரியார் என்கிற ஒரு இந்த ராமசாமி ஐயா அவர்கள் சாதித்தது, இந்த திராவிடர்கள் சாதித்தது ஒன்றே ஒன்றுதான். என் உடன் பிறந்தானே, அவர்கள் சாதி ஒழிப்பு அம்பக், அவர்கள் சமூக நீதி வெட்டி பொய், அவர்களுடைய பெண்ணிய உரிமை ஏமாற்று, எல்லாமே ஏமாற்று. அவர்கள் சாதித்தது ஒன்றே ஒன்றில்தான், தமிழ் சனியனை விட்டு ஒழித்தார். தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசி அழிந்தார். தமிழையே ஆங்கிலத்தில் எழு.